Laaiqa FM நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கும் நான் Zainab ஃபஸ்லி. பகிர்ந்து கொள்ள இருக்கும் தலைப்பு என்னவெனில், பிரமிக்க வைக்கும் படைப்புகளின் துல்லியங்கள். இறைவன் இருக்கின்றானா இல்லையா என்பதை வாதிடுவதை விட அறிவியலாளர்கள் பிரபஞ்சவியல் குறியீடுகளை முற்றாக நம்புகிறார்கள். இந்த பிரபஞ்சத்திலுள்ள அனைத்துமே இயற்கை அடிப்படை விதிகளினால் தீர்மானிக்கப்பட்டதுதான். நட்சத்திரங்கள், கெலக்சிகளிலிருந்து அணுக்களினை அணுவியல் துணிக்கைகள் வரையிலும் நமது பிரபஞ்சத்தின் முழு கட்டுமானமுமே இந்த இலக்கங்களினால் தீர்மானிக்கப்பட்டது. இவைகள்தான் பிரபஞ்சத்தின் அடிப்படை மாறிலிகளும் அளவுகளும். அறிவியலாளர்கள் இதனை கண்டு வியந்து போனார்கள். இந்த பெருமானங்கள் ஒவ்வொன்றும் பிரமிக்க வைக்கும் அளவு துல்லியத்துடன் ஒரு குறிப்பிட்ட பெருமானத்தில் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட அளவு பெருமானத்தில் இந்த மிக குறுகிய பெருமானங்களின் அளவுதான் இந்த பிரபஞ்சத்தின் உயிர் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. இந்த பெருமானங்களின் அளவுதான் ஏதாவது ஒன்று ஒரு முடி அளவு மாற்றப்பட்டாலும் எந்த உயிரினமும் எந்த உயிர் வாழ்க்கையும் பிரபஞ்சத்தின் எந்த பகுதியிலும் இருக்காது. எந்த நட்சத்திரங்களும் இருக்காது. எந்த உயிர்களும் கிரகணங்களும் கூட இருக்காது. நமக்கும் தெரிஞ்ச இந்த பிரபஞ்சமும் இருக்காது. இந்த இயற்பியல் பிரபஞ்சவியல் விதிகள், இந்த பிரபஞ்சம் எப்படி பரிணாமம் அடைந்தது பற்றிய விதிகள் மிகவும் தனித்துவமானதாக தெரிகிறது. ஆம், அவைகள் தனித்துவமானவைதான். அவைகளும் அனைவரும் அவை தனித்துவமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவை எதிர்பார்க்கப்படாததாக தனித்துவமாக உள்ளது. அது எப்படி தனித்துவமானதாக இருக்கின்றது என்றால், அது நம்முடைய உயிர் வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமானதாக இருக்கின்றது. அதன் வேகத்தின் விகிதம் குயின்டில்லியனில் ஒரு பகுதி மாறுபட்டால் ஒரு குயின்டில்லியன் என்பது ஒன்றையும் 18 ஜீரோக்களையும் உள்ளடக்கியது. எனவே ஒரு பகுதி மாறுபட்டால் இந்த பிரபஞ்சம் தொடர்ந்தும் விரிவடைந்து கொண்டு செல்லும் அல்லது அது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும். எவ்வளவு மிகச்சிறிய ஒரு பெருமானம் என்பதை புரிய வைக்க ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இந்த கடற்கரையில் உள்ள மண் துகள்களின் எண்ணிக்கையை நினைத்து பாருங்கள். உண்மையில் இதன் அடிப்படையில் இந்த அனைத்து மண் துணிக்கைகளும் பெரு வெடிப்பினை தொடர்ந்து பிரபஞ்சத்தின் விரிவாக்க விகிதத்தினை குறித்து காட்டினால், இந்த பிரபஞ்சத்தினை அழிக்க நான் எத்தனை மணிக்கு கூட்ட வேண்டும் அல்லது கழிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒரே ஒரு மண் துணிக்கை தான், ஒன்றுதான். இந்த அளவுக்கு நாம் இன்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட், புவியீர்ப்பு மாறிலி. ஒவ்வொரு இன்ச் பிரிக்கப்பட்டிருக்கும் ஒரு ரூலரை சிந்தனை செய்யுங்கள். அது இந்த பிரபஞ்சத்தின் தூரத்தில் 14 பில்லியன் ஒளியாண்டு தூர இறுதி பெருமானம் வரை அது எங்கு இருக்கின்றது? எங்கு இருந்தால் உயிர் வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தில் சாத்தியமாகுமோ அந்த இடத்தில் தான் அது இருக்கின்றது. எனவே நீங்கள் ஒரே ஒரு இன்ச் நீங்கள் இந்த ஒரு பெருமானத்தை மாற்றிவிட்டால் இந்த மொத்த பிரபஞ்சமும் மிக வேகமாக விரிவடைந்து மெல்லியதாகி ஒரு நட்சத்திரத்தை கூட உருவாக்க முடியாமல் உயிர் வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியாமல் அழிந்து போய்விடும். அல்லது அது தன்னைத்தானே அழித்து கொண்டு அதே விளைவுகளை தரும். எந்த நட்சத்திரங்களும் இருக்காது, எந்த கிரகங்களும் இருக்காது, எந்த உயிர் வாழ்க்கை ஏனென்று உமக்கு உண்மையாக தெரியாது. ஆனால் நமக்கு தெரியும், புவியீர்ப்பின் வலிமை மிகச் சிறிய அளவு அதிகரித்தாலும் கூட நட்சத்திரங்களின் வாழ்நாள் குறைவடைந்து அதில் விரைவாக எரிந்து இறந்துவிடும். எனவே உயிரினங்கள் பரிமாணமடையும் வரைக்கும் நட்சத்திரங்கள் வாழாது. எனவே நட்சத்திரங்களுக்கு பதிலாக, கேலக்சிகளுக்கு பதிலாக நம்மிடம் கருந்துளைகள் தான் இருக்கும். கருந்துளைகளில் எப்படி வாழ முடியும் என்றால் கற்பனை கதைகளில் வாழலாம், நிஜத்தில் முடியாது. சூரியனை போன்ற நட்சத்திரங்களுக்கு அருகில் இருக்கும் கிரகங்கள் மிக சூடாக இருக்கும். எனவே நம்முடைய உயிர் வாழ்க்கை அங்கே வாழ முடியாது. எனவே நட்சத்திரங்களை விட்டு வெகு தொலைவில் இருக்கும் கிரகங்கள் மிக குளிராக இருக்கும். எனவே நாம் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் உள்ள கிரகணம் ஏனென்றால் கணக்கிட முடியாத தொலைவில் உள்ளது. எனவே இவ்வளவு துல்லியமான நேர்த்தியை தற்செயலில் உள்ளடக்க முடியாது. ஒரு சிறிய அளவு மாற்றி நினைத்தாலும் கூட நமக்கு தெரிந்த இந்த உலகமே இருக்காது. எனவே உண்மையாக நமக்கு ஒரு வேளை ஒரு பிரம்மாண்டமான அறிவு ஈடுபடுத்தப்பட்டிருக்கலாம். நான் அதை நிராகரிக்கவில்லை, நிச்சயமாக இல்லை. நான் சாதாரணமாக கேட்கிறேன், அப்படி இருந்தால் அதை எப்படி விவரிப்பீர்கள்? அல்லாஹ் அல் குர்ஆன்ல குறிப்பிடப்பட்டிருக்கே, அவன் எத்தகையவன் என்றால் வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி அவனுக்குரியது. அவன் தனக்கென ஒரு மகனை எடுக்கவில்லை. அவனுடைய ஆட்சியில் அவனுக்கு கூட்டாளி எவரும் இல்லை. அவனே எல்லா பொருட்களையும் படைத்து அவற்றை அளவுப்படி திட்டமிட்டு அமைத்தார். இது 25வது அத்தியாயத்தில் 2வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாழ்வதற்கு மிக நுணுக்கமான முறையில் துல்லியமாக அமைக்கப்பட்ட காரணிகளில் சிலவற்றையே நாம் ஆராய்ந்தோம். எனவே இந்த உதாரணங்களை நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகின்றது. தொடர்ச்சியாக தற்செயலால் இப்படிப்பட்ட ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கியிருக்கவே முடியாது என 21ஆம் நூற்றாண்டிலும் கூட அல்லாஹ் படைப்பின் நுணுக்கங்களும் அவற்றின் துல்லியங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. எது எதிர்ச்சியானது வேண்டுமென்றால் இது எதிர்த்தியானதாக இருக்கலாம், ஆனால் இது தொடர்ச்சியாக இருக்கவே முடியாது.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.